Hello friends, welcome back to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி டூ பை டூ கிளாத்தில் crosscut blouse தாங்க ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஸ்லீவ் வந்து ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து நம்ம வந்து பிசுறு பாகத்தில் தான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்கிறனால கீழ்ப்பக்கம் ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சில் மடித்து இது மாதிரி நார்மல் தையல்லையே வச்சு தையல் போட்டுக்கலாம். ஸ்லீவோட பேக் சைடு முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவ் ஆரம்பிக்கும் போதும் பேக் சைடில் தான் மடித்து தைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஸ்லீவோட லெஃப்ட் ரைட்டு வசம் வந்து நமக்கு மாறாது. இப்போ வந்து கீழ்ப்பக்கம் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு கிளாத் வந்து மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கோமோ அதை அப்படியே ரெண்டாவதாக ஃபோல்டிங் பண்ணி சென்டரில் ஓட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தையல் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பிரித்து எடுத்துடணும். ஓட்டு தையலில் போடும்போது அந்த அச்சு வந்து ஸ்லீவில் வந்து பதியாமல் இருக்கும். அதுக்காக தான் எட்ட எட்ட தையல் போட்டோம்னா பிரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மாதிரி ரெண்டு ஸ்லீவும் ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸுக்கு பட்டி கிளாத் வந்து தைக்க போகிறோம். இப்போ இதை மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இருபது நிமிஷத்தில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக தைச்சிட முடியும். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு blouse stitching தான் இது. இப்போ பட்டியோட அகலம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு விட்டுட்டு மீதி எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி மாதிரி விரலால் தேய்ச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு வேறு துணியில் உள்ள கிளாத்து தான் நல்லா அகலமான கிளாத்தாக எடுத்திருக்கேன். இப்போ கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கோ அதை விட்டுட்டு நம்ம ஏற்கனவே இதை விரலால் தேய்ச்சி எடுத்திருக்கோம் பாருங்கள். அந்த லைன் நல்லா ஸ்ட்ரைட்டாக நமக்கு இருக்கும். அதில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுட்டு நம்ம மடித்து தையல் போடும்போது ரெண்டு மூணு கிளாத்லாம் கொடுக்க தேவையில்ல. கீழ்ப்பக்கம் பட்டியோட அடிப்பக்கமும் நமக்கு நல்லா திக்னஸாக நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தடு. நம்ம ரெண்டு மூணு கிளாத் வந்து தைச்சி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கீழ்ப்பக்கம் வந்து நல்லா திக்னஸாக கிளாத் கொடுத்துட்டு திருப்பும்போது நமக்கு ரெண்டு மூணு கிளாத் கொடுத்தா எந்த அளவுக்கு பட்டி திக்னஸ் இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸான கரபாகத்தெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு, அதாவது அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த கிளாத் ரெண்டும் உள்ளே போயிடணும். நல்ல க கிளாத் வந்து வெளிப்பக்கம் ரெண்டு கிளாத்தும் இருக்கணும். அதை மாதிரி வச்சுட்டு இப்போ இதை மாதிரி பட்டியோட அளவை வந்து மார்க் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை மாதிரி கிளாத் வைக்கும்போது உங்களுக்கு அந்த வசம் வந்து மாறாது, லெஃப்ட் ரைட் வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமே வெளிப்பக்கம் கிளாத் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பட்டியோட ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பட்டியோட டாட்டுக்கு வந்து என்ன அகலம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து கரெக்டான அளவில் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்படிங்கிறதுனால தான் டாட்டோட அகலம்லாம் நான் வந்து எதுவும் மார்க் பண்ணல. எனக்கு வந்து டேப்பால் அளந்துக்கிட்டு நான் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ அந்த ஹூக் பட்டி பக்கம் வர டாட் வந்து கால் இன்ச்சு அளவுக்கு கிராஸாக வந்து டாட் பிடிக்கிறோம். ஆம்கோல் கிட்டேயும் அதே மாதிரி தான் டாட் வந்து இப்போ ஒவ்வொருத்தரோட ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி அந்த அகலம் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ பட்டி கிளாத் வந்து ஒரு கால் இன்ச்சு வெளியில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது. அதுக்கு மேலே பட்டி கிளாத்தை இதை மாதிரி வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த ஜாயிண்ட்டை வந்து கீழ்ப்பக்கமாக பட்டியோட கீழ்ப்பக்கமாக திருப்பிட்டு ஒரு ஃபுட்டு கேப் இருக்கிற மாதிரி ரெண்டாவதாக ஒரு தையல் வந்து போட்டுக்கிட்டோம். இப்போ இதை மாதிரி போட்டுட்டு ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து ஹூக் பட்டிக்கு கிளாத் வந்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஐ பட்டி ஹூக் பட்டி ரெண்டுத்துக்குமே கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாத் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு அகலம் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்லேயே ஒரு அரை இன்ச்சு வந்து கிளாத் விட்டுட்டு ப்ளவுஸோட ரைட் சைடு வந்து மேலே வச்சு ஒரு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தில் ஒரு கால் இன்ச்சு மட்டும் ஓரத்தில் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஏற்கனவே போட்டிருக்கிற அந்த ஜாயிண்ட்டை வந்து மறைக்கிற மாதிரி இந்த பீஸ் மேலே தையல் போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடியே நீடில் நிப்பாட்டிட்டு கீழ்ப்பக்கம் மடிக்கிற அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி மடித்து அப்படியே தையல் போட்டுற வேண்டியது தான். இது வந்து பட்டி ஸ்டிச்சிங்கில் ரொம்பவே சிம்பிள் மெத்தடு. ஒரு சிலர் வந்து ஹூக் பட்டி நீங்கள் மாற்றி தைக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஐப்பட்டி ஹூக் பட்டி வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் சைடு வந்து லெஃப்ட் ரைட் வந்து இந்த மாதிரி தான் ஹூக் பட்டி ஐப்பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி போடுறாங்க. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி வசத்தில் தேவையோ நீங்கள் அதை மாதிரி தைச்சிக்கலாம், அதனால ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. இப்போ ரெண்டு சைடுமே நம்ம டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். சென்டர் டாட்டுக்கு நீங்கள் எப்போதுமே கரெக்டான அளவு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் நமக்கு பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஏற்றம் இறக்கம் இல்லாமல் டாட் ரெண்டும் சேமாக இருக்கும். அதே மாதிரி ஆம்ஹோல் கிட்ட வர டாட்டுக்கிட்ட எப்போவுமே ரெண்டு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுங்கள். ஒரு தையல் போடுறீங்கன்னா கண்டிப்பாக லாக் ஸ்டிச் போடுங்க. ரெ அப்படி இல்லைன்னா ரெண்டு தையல் போடுங்க. இப்போ பட்டியோட ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸோட ப்ளவுஸோட ராங் சைடு மேலே வச்சுட்டு பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த டாட்டை வந்து மடிச்சுட்டு பேக் சைடு வர மாதிரி திருப்பிட்டு தையல் போடுறோம். இது நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பட்டி வந்து உயரம் அந்த நீட்டை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நாம் வந்து கட் பண்ணி எடுத்ததுனால எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும், அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மியாகிடுச்சுனா தான் நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடும். அதிகமாக இருக்கனால ஒரு பிரச்சனையும் இல்லை. கட் பண்ணுறது மட்டும் அளவு கரெக்டான அளவில் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ வந்து அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து இது வந்து ஹூக் பட்டி ரெண்டு கிளாத்தையும் சேர்ந்தாப்புல வச்சு அரை இன்ச்சில் தையல் போட்டோம். அப்புறம் வந்து ரைட் சைடு திருப்பி படிமான தையல் போட்டோம். இப்போ எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி எட்ஜில் தையல் போடாமல் கொஞ்சம் தள்ளியே போட்டுட்டு இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணுங்கள். இப்போ இதை மாதிரி தையல் போடும்போது நமக்கு கிராஸ்கட் ப்ளவுஸாக இருந்தாலுமே எங்கேயுமே க்ர சுருக்கம் அது மாதிரிலாம் எதுவும் இருக்காது, ரொம்ப நீட்டாக வரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருந்தாலும் ஃப்ரண்ட் பீஸ் தைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து அதுக்கு ஈக்குவலாக நம்ம கட் பண்ணி தைக்கும்போது சைடு ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த அப் அண்ட் டவுன் வராது. இது மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ side joint up and down வருதுங்கிற பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கீழ் பக்கம் ஒரு அரை இன்ச்சு ஃபஸ்ட்டு மடித்து விரலால் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ மறுபடி எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த கிளாத்தை அப்படியே ஃபோல்டிங் பண்ணி பேக் சைடு வந்து மடித்து தைச்சிக்கலாம். இப்போ பேக் பார்ட்டை ரெண்டு அப்படியே கரெக்டாக வந்து சேமாக அது மாதிரி மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் கம்மியாகவே இந்த மாதிரி கிராஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் கிட்ட போயிடக்கூடாது. இந்த முதுகில் பாதி தூரம் வரைக்கும் தான் நம்ம அந்த வந்து கிராஸ் வந்து எடுக்கணும். ஷோல்டருக்கு எந்த அளவுக்கு நமக்கு இப்போ கிளாத் விட்டுருக்கோமோ ஒரு அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு அந்த அளவில் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்டில் ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பீஸு நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டையும் இது மாதிரி பட்டியும் இடுப்பு பக்கத்தையும் சேமாக வச்சுட்டு ஒரு பின் போட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து பேக் சைடுக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணியிருக்கோம். அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உடம்போட சுற்றளவுலாம் மார்க் பண்ணலை. ஒரு அரை இன்ச்சு எக்ஸஸாக வச்சு நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்திருந்தோம். இப்போ வந்து நம்ம ஷோல்டரு சைடு அந்த பேக்கு உடம்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் எக்ஸஸாக இருக்கிற கிளாத் வந்து கொஞ்சமாக அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட்டிங்கில் வந்து சிம்பிள் மெத்தட், ரொம்ப குயிக்காக கட் பண்ணுறதுக்காக இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்கில் நம்ம வந்து இதை சரி பண்ணி தைக்கிறோம். இப்போ இது மாதிரி மெத்தடு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் வந்து நான் இதை மாதிரி அளந்து பார்க்கும்போது ஸ்லீவ் வந்து ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருக்கணும் ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் சுற்றளவோட. இது வந்து ஸ்லீவ் அளந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிள் மெத்தடு, நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடு. இது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் சேனலில், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ ப்ளவுஸில் உள்ள ஃப்ரண்ட்டோ ஃப்ரண்ட் பீஸும் ஸ்லீவில் உள்ள ஃப்ரண்ட் பீஸும் சேமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணுறேன். இப்போ இது மாதிரி உங்களுக்கு ஜாயின் பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஷோல்டர்லேருந்தும் ஜாயின் பண்ணுங்கள், அதனால் ஒரு மிஸ்டேக்குமே இல்லை. நமக்கு ஸ்லீவ் அளவும் ப்ளவுஸ் அளவும் சேமாக இருக்குது. ஸ்லீவ் ஜாயிண்டில் எப்போதும் போல் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர் ஜாயின் வந்து பேக் சைடு திரும்பி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஆம்ஹோல் கிட்ட வர டாட் வந்து கீழ் பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ரெண்டு ஸ்லீவுமே அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். தச்சிட்ட தச்சதுக்கப்புறம் ஒரு தடவை சைடு ஜாயின் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் அதிகமாக இருந்தால் ஒரு டாட் பிடிச்சி எக்ஸஸாக வந்து டாட் பிடிச்சிக்கலாம். பேக் சைடு மட்டும் அதிகமாக போயிடாமல் பார்த்துங்க எப்போவுமே.
இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு இடுப்போட அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை வச்சு தான் நான் மார்க் பண்ணுறேன். அப்படியே ஃபஸ்ட்டு வந்து இடுப்போட அளவை மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டு அப்படியே நிப்பாட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே ஸ்லீவ் பக்கம் கொண்டு வந்து ஸ்லீவோட முன்கை சுற்றளவையும் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ அப்படியே முன்கை சுற்றளவுலேருந்து ஸ்லீவை வந்து நம்ம கையை வந்து எடுக்காமல் அப்படியே சேர்த்து பிடிச்சிட்டு அப்படியே தையல் போட்டுட்டு வாங்க. இதை மாதிரி தையல் போடும்போது நமக்கு இந்த கிளாத் வந்து கொஞ்சம் அங்கே இங்கேயும் நகராமல் ஒரு ஸ்ட்ரைட்டாக தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு கிளாத்து ரெண்டு ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கு முன்னாடி ஸ்லீவ் அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையல் வந்து ரெண்டு பக்கமும் எந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா தையல் வேணுமோ அதை மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு பக்கம் நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ் பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸ்லீவோட அளவை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நிப்பாட்டிக்கிறோம். அப்புறம் வந்து இடுப்பு பக்கம் மார்க் பண்ணிக்கிட்டு இடுப்பு பக்கம் இப்போ கையை எடுக்காமல் அப்படியே சேர்த்து பிடிச்சிங்க. ஆம்ஹோல் வரைக்கும் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வரும்போது இடுப்பு ஜாயிண்ட்டுக்கிட்ட கையை எடுக்காமல் அப்படியே வந்து தையல் போடுங்க. தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம சேமாக இருக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எந்த அளவுக்கு சைடில் தையல் வேணுமோ அது எல்லாத்தையுமே போட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நெக்கோட கிராஸ் பீஸு கண்டிப்பாக கிராஸில் கட் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஜாயின் பண்ணுறதும் கிராஸில் தான் வச்சு ஜாயின் பண்ணுவோம். இப்போ இதை மாதிரி எல்லா கிராஸ் பீஸையும் நம்ம இதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாதிரி கிளாத்தெல்லாம் ஈவனாக கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு கால் இன்ச்சு கிளாத் வந்து முன் பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸோட ராங் சைடு இருக்குது, ஐப்பட்டி பக்கத்துலேருந்து தான் நம்ம வந்து நெக் பீஸ் வந்து வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டு வரோம். அதாவது நெக் பீஸ் வந்து ராங் சைடு கீழே இருக்கும், ரைட் சைடு மேலே இருக்கும். ப்ளவுஸில் வந்து ராங் சைடு மேலே இருக்கும். அதாவது ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு கிராஸ் பீஸ் வந்து ஒரு கால் இன்ச்சோ ஒரு ஃபுட் அளவோ நீங்கள் என்ன அளவு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதே ஷோல்டர் ஜாயின் வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பிட்டிங்கன்னா நெக் ஜாயின் பண்ணும்போது நமக்கு அதே மாதிரி கரெக்டாக வரும். இப்போ கிராஸ் பீஸ் வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே கட் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அப்போ வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கலாம். சின்னதாகிடுச்சுன்னா இடையில இடையில நிப்பாட்டி நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் நீளமாக இருக்கனால பிரச்சனை இல்லை. இப்போ தைச்சிட்டு எப்போதும் போல் ரவுண்ட் ஷேப் அப்படிங்கிறனால ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டு கிரா இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ நெக் வந்து கிராஸ் பீஸ் எந்த அளவுக்கு நமக்கு ஹெம்மிங் ப பண்ணுறதுக்கு வந்து அகலம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளிப்பக்கம் மடித்து கிராஸ் பீஸ் மேலே தான் தையல் விழுவணும். எப்போதும் ப்ளவுஸ் மேலே தையல் விழுவக்கூடாது. இந்த கிராஸ் பீஸ் மேலேயே நல்லா எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கலாம்.
இப்போ பைப்பிங்கில் வந்து நம்ம ப்ளவுஸில் அந்த பள்ளத்தில் தையல் போடுவோம். ஆனால் கிராஸ் பீஸில் வந்து நம்ம அந்த பீஸ் மேலே தான் தையல் போடணும். இப்போ இதை மாதிரி நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து இடுப்பு பக்கம் டாட் பிடிக்கணும். இப்போ சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுருங்க. முதுகு பக்கத்துலேருந்து அந்த சைடு ஜாயிண்ட் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அதை வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து டாட்டோட உயரம் எந்த அளவுக்கு தேவையோ, அகலம் எந்த அளவுக்கு அளவு ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டாட் வந்து ரெண்டு சைடும் பிடிச்சி எடுத்துருங்க. இப்போ நெக் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து மடித்து தைக்கிறப்போ உங்களுக்கு அதிகமாக கிளாத் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த பிசுரை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. எனக்கு வந்து அதிகமாகலாம் இல்லை, அதனால் நான் வந்து கட் பண்ணலை. இப்போ இதை மாதிரி ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸோ உங்களுக்கு கிராஸ் கட் ப்ளவுஸோ நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட இருபது நிமிஷத்தில் ப்ளவுஸ் தைச்சிட முடியும். இப்போ ஃப்ரண்ட் சைடு ஹூக் கட்டுறதுக்கு முன்னாடி அதுக்கு நேராக வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சிட்டோம்னா கட்டும்போது நமக்கு ஹூக் கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.